இன்றைக்கு திண்டுக்கல்லுடைய மக்கள் அபிராமி அம்மன் கோயிலில் ஒரு பெரிய யாகம் நடத்தியிருக்காங்க. அந்த யாகத்தில் இந்து சார்பில் மாநில செயலாளர், இந்த மாவட்டத்தினுடைய தலைவர், நான் உள்பட இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டோம். மக்களுடைய கோரிக்கை, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி பத்துமரியேஸ்வரனுடைய மலை மீது இருந்தார் அபிராமி அம்மன், அங்கே இருந்தாங்க. திப்பு சுல்தானுடைய படையெடுப்பு காலத்தில் அந்த விக்கிரகமானது எடுத்து வீசப்பட்டது. இன்றைக்கு கீழே இருக்கக்கூடிய அபிராமி கோயிலில் அந்த சிலைகள் இருக்கின்றது. திண்டுக்கல்லுடைய மக்கள், அந்த அபிராமியுடைய பக்தர்கள்லாம் அந்த மலை மீது அந்த விக்கிரகம் கொண்டு சேர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அதற்கு இந்து முன்னணி சார்பிலே நாங்கள் ஆதரவு கொடுத்திருக்கின்றோம். மத்திய மாநில சர்க்கார்கள் இதன் மீது நடவடிக்கை எடுத்து அந்த சிலை மீண்டும் கொண்டு வைக்க வேண்டும். எப்படி முஸ்லீமுடைய படையெடுப்பில் வேலூரில் ஜலகண்டேஸ்வரனுடைய சிவலிங்கத்தை கொண்டு பிரதிஷ்டை செஞ்சார்களோ, அன்னைக்கு அங்கே இருந்தக்கூடிய ஆட்சியாளரும் சரி, மாநில சர்க்கார் முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆரும் சரி, அதுக்கு ஆதரவு கொடுத்துருந்தாங்க. அங்கே பெரிய லெவலில் இப்போ ஜனங்கள் வந்து பக்தி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அது மாதிரி திண்டுக்கல்லில் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர் கலெக்டரும் சரி, மாநில சர்க்கார், மத்திய சர்க்கார் இதுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜூலை மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் கையெழுத்து இயக்கம் நடத்துகிறாங்க. கையெழுத்து இயக்கம் நடத்தி அதை அரசாங்கத்திடம் ஒப்படைப்போம். இந்த அரசாங்கமானது இதற்கு ஆய்வு செஞ்சு அந்த விக்கிரமானது மேலே கொண்டு செல்ல வேண்டும் என்று திண்டுக்கல் மக்களுடைய கோரிக்கை.